ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்ப சூப்பரான ஒரு நாடங்கோழி வறுவல் எப்படி வீட்டிலே செய்யலான்னு பார்க்க போகிறோம். ஒரு குக்கரில் நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்க நாடன் கோழி இறைச்சியை நான் சேர்த்துக்கிறேன். இது வந்துட்டு ஒரு கிலோ இறைச்சி இருக்கும். நாடன் கோழி இறைச்சி வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இது கூட ஒரு கப்பு சிறிய உள்ளி, ஒரு ஸ்பூன் இஞ்சி வெளுத்துள்ளி பேஸ்ட், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், இது கூட பட்டை, ஸ்டார், பெருஞ்சீரகம், கொஞ்சமாக நல்ல மிளகு, ஏலக்காய், கிராம்பு, கசகசா இவ்வளவும் கூட இது கூட சேர்த்துக்கலாம். இவ்வளவும் கூட வேக வைக்கும்போது சேர்த்துக்கிட்டோன்னா வாசனை அதிகமாக இருக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு தேவைப்படும் போது போட்டுக்கலாம். அதனால் கொஞ்சமாக மட்டுமே உப்பு சேர்த்துக்கணும். உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன தான் சமைச்சாலும் உப்பு எதுலேயுமே அதிகமாக போடாதீங்க, எல்லாத்துலேயுமே கம்மியாக போடுங்க. போட்டதுக்கப்புறம் உப்பு தேவைன்னா சேர்த்துக்கலாம். ஆனால் உப்பு அதிகமாச்சுன்னா எதுலேயுமே குறைச்சிக்க முடியாது. அதனால் உப்பு கொஞ்சம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா கலந்ததுக்கப்புறமா குக்கரை மூடி வச்சு எட்டு விசில் வர அளவுக்கு நல்லா நம்ம வேக வைக்க போகிறோம். இறைச்சி ஒரு அடுப்பில் வேக வச்சுக்கிட்டேன். இதுக்கு தேவையான வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு கிலோ இறைச்சிக்கு ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துக்கணும். இந்த ரெண்டு வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சின்ன சின்னதாக நம்ம வெங்காயத்தை கட் பண்ணும்போது வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி கிடச்சிரும். ரெண்டு பெரிய வெங்காயத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக நான் இதில் கூட சேர்க்குறதுக்காக ரெண்டு பெரிய சைஸில் உள்ள ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அதையுமே இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கிறேன். எல்லா தக்காளியுமே வெட்டி வச்சதுக்கப்புறம் நம்மளோட குக்கர் வந்துட்டு விசில் வந்துருச்சு. அதனால் செக் பண்ணலான்னு குக்கரை ஓப்பன் பண்ணேன். குக்கரில் இறைச்சி வேகும்போதே நல்ல வாசனையாக இருந்து, ஆனால் குக்கரோட மூடையை திறக்கும்போது அதை விட ரொம்ப வாசனையாக இருந்தது. இறைச்சியும் நல்லாவே வெந்திருக்கு. நாம் ஒரு துண்டு இறைச்சி எடுத்து இந்த மாதிரி பிச்சு பார்த்தோன்னா நல்லா பிஞ்சு வந்ததுன்னா இறைச்சி நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். அடுத்தது ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானவே கால் டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வறுபட்டதும் நான் ஒரு வற்றல் மிளகை இந்த மாதிரி ரெண்டாக பிச்சு போட்டுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், வற்றல் மிளகை சூடான எண்ணெயில் அப்படியே சேர்த்தோன்னா வற்றல் மிளகு வெடிச்சிரும். அதனால் சேஃப்டிக்காக வற்றல் மிளகை ரெண்டாக இந்த மாதிரி பிச்சு போட்டிங்கன்னா ஒரு கேலும் வெடிக்காது. அடுத்ததாக நான் ரெண்டு கொத்து கறிவேப்பிலையை அப்படியே சேர்த்துக்கிறேன். சேர்த்த கறிவேப்பிலையுமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெட்டி வச்சிருக்கக்கூடிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பும் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம்.
இப்போ நாம் எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கும் போது அதனோட கலரெல்லாம் மாறி அதில் நாம் சேர்த்த எண்ணெயும் பிரிஞ்சு வெளியே வந்திருக்கு. இப்போ நாம் இது கூட வெட்டி வச்சிருக்கக்கூடிய தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியுமே சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறமா இதில் நான் ஒரு மூடி போட்டு மூடி வைக்க போகிறேன். மூடி போட்டு மூடி வச்சுட்டு அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ சீக்கிரமாக நல்லா வெந்து நல்லா வதங்கி வரும். தக்காளியுமே நல்லா வதங்கி இருக்குது. இதை இதை அப்படியே அடுப்பில் வச்சுக்கிட்டு இன்னொரு கடாயில் மசாலா வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, கால் டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா இவ்வளோ சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை மட்டும் போகிற அளவுக்கு வறுத்தா போதும். மசாலா ஒட்டுமே கருகக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு மசாலாவோட கலருமே நல்லா மாறி இருக்குது. இப்போ நாம் இதை எடுத்துடலாம். நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம் தக்காளியும் லோ ஃப்ளேமில் வச்சுருந்தோம். இன்னுமே அது நல்லாவே வதங்கி இருக்குது. அதனோட எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வெளியே வந்து நிற்கிது. இப்போ நாம் இதில் நாம் ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய நாடன் கோழி இறைச்சி அப்படியே சேர்த்துக்கலாம். அடுத்தது கூட நாம் வறுத்து வச்சுருக்கக்கூடிய மசாலாயும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலா எல்லாமே எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த மாதிரி அடியிலேருந்து இலக்கி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மசாலா எல்லாமே நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நாம் இது கூட கோழியோட முட்டையை சேர்த்துக்கலாம். எங்கள் ஊரில் இந்த மாதிரி நாட்டுக்கோழியெல்லாம் வாங்கும்போது முட்டை தனியாக எடுத்து கொடுத்துருவாங்க. சேவல் கோழியாக இருந்தால் முட்டை கிடைக்காது. முட்டை சேர்க்குறதுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் சேர்த்தா போதும். முட்டை இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறமா கிளறி விடவே கூடாது. அப்படியே இந்த மாதிரி மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேக வச்சோன்னா சூப்பராக வந்து கிடைக்கும். இப்போ நம்ம ஒருக்கா மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இறைச்சி லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் லைட்டாக அந்த மாதிரி கிளறி விட்டதுக்கப்புறமா ஒருக்கா கூட மூடி போட்டு வைக்கலாம். மூடினதுக்கப்புறமா அப்படியே நம்ம கொஞ்சம் நேரத்தில் ஓப்பன் பண்ணிடலாம். முட்டை எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இனி நாம் இந்த முட்டையை நல்லா கிளறி விட்டு இந்த மாதிரி அடியில் ஆக்கிக்கணும். அப்போ தான் இந்த முட்டையிலேயும் மசாலா எல்லாமே நல்லா பிடிச்சிக்கும். இனி நாம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த மாதிரி மசாலா இந்த முட்டையில் கூட பிடிச்சதுக்கப்புறமா எடுத்துட்டோன்னா சூப்பரான ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான நாடங்கோழி வறுவல் ரெடி. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி நாடங்கோழி இறைச்சி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.